வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை நம்ம பார்க்க போறோம். பாஜகவுடைய புதிய மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் பொறுப்பேற்றுக்கிட்டாரு. இப்போ அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள்லாம் பயங்கர கவலையில் இருக்காங்க. இனி தமிழக பாஜக எப்படி போக போகுது, டிராவல் பண்ண போகுது, அவ்வளவுதான், தமிழக பாஜக முடிஞ்சிடும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சிலர் கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. ஒரு சில பேர் நாங்கள் இனி bjpக்கே ஓட்டு போட மாட்டோம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்டிஏக்கே ஓட்டு போட மாட்டோம், தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்லாம் சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. கவலை தான். அண்ணாமலை இருந்த இடத்துல யாரையும் வச்சு பார்க்க முடியல. அந்த அளவுக்கு மூணு வருடம் சின்சியரா களப்பணியாற்றி ரெண்டு பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜ்ல இருந்து பன்னெண்டு பதிமூணு பர்சன்டேஜுக்கு கட்சியை வளர்த்திருக்காரு அண்ணாமலை. உண்மைதான். ஆனா அண்ணாமலை கட்சியிலிருந்தே விலகிட்டாரா? இல்ல. அவருடைய எக்ஸ் வலைதளத்துல ஃப்ரெண்ட்ல பாத்தீங்க அப்படின்னா இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி எடிட் பண்ணியிருக்காரு, பாஜகவுடைய காரியகர்த்தா அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணியிருக்காரு. அதாவது பாஜகவுடைய தொண்டன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை போட்டிருக்காரா? அண்ணாமலை bjpயில் இருக்கிற வரைக்கும் டெஃபினட்டா பாஜகவுடைய தொண்டர்கள் இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம், இனிமேல் என்டிஏவுக்கு ஓட்டு போட மாட்டோம் அப்படின்லாம் சொல்லாமல் இருக்கிறது நல்லது அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். நீங்கள் அண்ணாமலை ரெண்டு பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜ்லேருந்து பதிமூணு பர்சன்டேஜுக்கு கட்சியை வளர்த்ததுனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக பாஜக கூட்டணியில் பாஜக பெறக்கூடிய பெறப்போகிற தொகுதிகளுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட ஐம்பது டச் பண்ண போகுது. அதில் அண்ணாமலையுடைய உழைப்பு இருக்கு. அப்போ இந்த தேர்தலை புறக்கணிச்சிட்டீங்க அப்படின்னா டெஃபினட்டா அண்ணாமலையுடைய இந்த மூணு வருட உழைப்பு வந்து வேஸ்ட்டாக போயிடும். இன்னைக்கு ஐம்பது தொகுதி bjpக்கு கிடைக்க போகுது அதிமுக பாஜக கூட்டணியில அப்படின்னா அதுக்கு முழு காரணமே அண்ணாமலை தான். அதனால பாஜகவுடைய தொண்டர்கள் ரொம்ப சோகமாக ரொம்ப கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அண்ணாமலை கட்சியை விட்டே போல, டெஃபினட்டா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் மீண்டும் அவர் மாநில தலைவராக நியமிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. இப்படி வச்சுக்கோங்களேன், ஒருத்தர் தொடர்ந்து இரண்டு டேர்ம் தான் மாநில தலைவராக இருக்க முடியும். இப்போ அண்ணாமலை கண்டினியூ ஆகிறாருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் அவரால் மாநில தலைவராக இருக்க முடியும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல தமிழகத்துக்கு சட்டமன்ற தேர்தல் வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடுத்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்கலாம் அப்படிங்கிற கண்ணோட்டத்தோட பாஜக தேர்தலை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாட்டி கூட்டணி ஆட்சி, அடுத்த வாட்டி பாஜகவுடைய ஆட்சி அப்படிங்கிற இந்த கோலோட தான் பாஜக நகர்ற மாதிரி தெரியுது. இப்போ அண்ணாமலை இந்த மூணு வருஷம் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல அவர் மாநில தலைவராக ஆக்கப்பட்டார்னா மூணு வருஷம் அவர் தொடர்ந்து மாநில தலைவராக இருக்க முடியும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு தேர்தலை அவர் தலைமையில பாஜக சந்திக்க முடியும். சிஎம் கேண்டிடேட்டா அண்ணாமலை முன்னிறுத்தப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதனால ஒரு கெட்டதுலையும் ஒரு நல்லது அப்படிங்கிற மாதிரி இப்படியெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். சரி, இப்போ மாநில தலைவராக இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல அவர் மாநில தலைவராக வர முடியும், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல அவர் தலைமையில தேர்தலை சந்திக்க முடியும் அப்படிங்கிற இதை கூட ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு நோட்டா கூட எடுத்துக்க முடியும். அதனால தொண்டர்கள் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு அப்படின்லாம் நினைக்காம bjpக்கு நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாருன்னு கவனிங்க. அண்ணாமலை புயலாக இருப்பார், இனி நான் தென்றலாக இருப்பேன் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் பேசுறாரு. அண்ணாமலையுடைய அறிவுரைப்படி நான் வந்து நடப்பேன், கட்சி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவேன் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் வார்த்தையை பயன்படுத்துறாரு. அண்ணாமலையுடைய உதவியோட கட்சியை அடுத்த கட்டத்துக்கு நான் கொண்டு போவேன் அப்படின்னு சொல்றாரு. அதனால அண்ணாமலை இங்கே தான் இருக்காரு, he is here to stay. அதனால பாஜகவுடைய தொண்டர்கள் யாரும் கவலைப்பட வேண்டாம்.
அண்ணாமலை ஆன்மீக பயணம் வந்து போயிருக்காரு. ஒரு வாரத்தில் மீண்டும் தமிழகம் திரும்புவார் அப்படிங்கிற செய்திகள் வெளிவந்திருக்கு. ஒன்னே ஒன்று, டெல்லி மேலிடமோ நயினார் நாகேந்திரனோ என்ன பண்ணணும் தெரியுமா? மினிமம் ஐம்பது தொகுதிகளை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக போட்டியிடும். அதிமுக கிட்ட பேசி மினிமம் ஐம்பது தொகுதியில் தாமரை போட்டியிடும் அப்படிங்கிறத கேட்டு ஃபிஃப்டி ப்ளஸ்ஸை வந்து வாங்கினாலே அது ஒரு பெரிய சக்ஸஸ் தான். பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.